3 ஆண்டு சிறை, 1 கோடி ரூபாய் ஃபைன். இனி ஆன்லைன் கேமில் வென்றாலும் பணம் கிடையாது. மசோதாவின் பின்னணி. ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடும் கேம்களை கட்டுப்படுத்தி தடை விதிக்கும் வகையில் மத்திய அரசு புதிய மசோதாவை லோக்சபாவில் தாக்கல் செய்துள்ளது. அந்த மசோதாவின்படி பணம் கட்டி ஆன்லைனில் கேம்களை அறிமுகம் செய்வோர், அதனை ப்ரமோஷன் செய்வோருக்கு சிறை தண்டனை, அபராதம் விதிக்கப்பட உள்ளது. இந்த மசோதாவின் நோக்கம் மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி விவரமாக காணலாம். தற்போது பலரும் ஆன்லைன் கேம் விளையாடுவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். சிலர் இன்டர்நெட் உதவியுடன் பொழுதுபோக்கிற்காக ஆன்லைன் கேம் விளையாடுகிறார்கள். அதே வேளையில் இன்னொரு தரப்பினரோ அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் கட்டி கேம் விளையாடி வருகிறார்கள். குறிப்பாக ஆன்லைன் பெட்டிங் கேம்களை விளையாடி பணத்தை இழக்கிறார்கள். பலரும் தற்கொலையும் செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் ஆன்லைன் பெட்டிங் கேம்களை தடை செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு மக்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்து வந்தனர். இந்த நிலையில்தான் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் கேம் செயலிகளை கட்டுப்படுத்த மத்திய அரசு மசோதாவை அறிமுகம் செய்துள்ளது. ப்ரொமோஷன் மற்றும் regulation of online gaming bill 2025 என பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த மசோதாவை மத்திய தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இன்று லோக்சபாவில் தாக்கல் செய்தார். இந்த மசோதாவை தமிழில் ஆன்லைன் கேமிங் ஊக்குவிப்பு மற்றும் கட்டுப்பாடு மசோதா 2025 எனலாம். இந்த மசோதாவின் முக்கிய நோக்கம் ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் பெட்டிங் விளையாட்டுகளில் மக்கள் ஏமாறாமல் தடுப்பதுதான். அதாவது இ-ஸ்போர்ட்ஸ், கல்வி மற்றும் சமூக விளையாட்டுகளை ஊக்குவித்து ஒழுங்குபடுத்துவது. ஆன்லைனில் பணம் செலுத்தி சூதாட்டமாக இருக்கும் ஒரு கேமை முழுமையாக தடை செய்வதுதான் இதன் நோக்கமாகும். அதன்படி இ-ஸ்போர்ட்ஸ், கல்வி மற்றும் சமூக விளையாட்டுகள் முறைப்படி அனுமதிக்கப்படுகிறது. அதே வேளையில் ரம்மி, போக்கர், பெட்டிங் உட்பட பிற பணம் செலுத்தி விளையாடும் விளையாட்டுகளுக்கு இந்த மசோதா தடை விதிக்கிறது. அதாவது பணம் செலுத்தி விளையாடும் விளையாட்டுகளில் வங்கி கணக்கை பயன்படுத்தி பணம் செலுத்தும் முறை ரத்தாக உள்ளது. இதன் மூலம் பணம் செலுத்த முடியாது. இதன் மூலம் அந்த கேம்களில் வெற்றி பெறுவோருக்கு பணமாக பரிசு வழங்க முடியாது. அதற்கு பதிலாக பிற வடிவிலான பரிசு, டிராஃபி, சான்றிதழ் வழங்க இந்த மசோதா வழிவகுத்து கொடுக்கிறது. மாறாக ஆன்லைன் பண விளையாட்டுகளை நடத்துவோருக்கு அதிகபட்சம் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 1 கோடி ரூபாய் அரை அபராதம் அல்லது இரண்டும் வழங்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆன்லைன் பண விளையாட்டுகளை விளம்பரம் செய்தால் 2 ஆண்டுகள் சிறை அல்லது 50 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். இது நடிகைகள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், சமூக வலைதளங்களில் பிரபலமானவர்கள் என்றும் அனைத்து தரப்பினருக்கும் பொருந்தும்.